இப்போ அந்த சகோதரி நெல்சனுடைய மனைவி வந்து விசாரணை வளையத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஏதோ ஒரு அழுத்தம் வந்து மோனிஷாவிடம் வந்து அந்த டீமுக்கு வந்து ஒரு அழுத்தம் வந்திருக்குது. ஏன்னா சினிமாக்காரங்க அப்படின்னா பாதித்த உடனே ஏதோ ஒரு குரூப் வந்து வெளியிலேருந்து காப்பாற்றுறாங்க. நைஜீரியன்ஸ் வந்து அண்ணா நகர் பகுதியில் பிடிபடுறாங்க. அந்த நாலு பேர்கிட்ட பிடிக்க போகும்போது அந்த விசாரணையில் சினிமாவில் உள்ள முக்கிய பிரபலங்கள் எல்லாத்தையுமே அவர் கை நீட்டுறாரு. மோனிஷாவுடைய வழக்கறிஞர் வந்து விசாரணை கூப்பிட்டாங்க. ஏன் விசாரணைக்கு கூப்பிட்டா ரெண்டு விதமான விசாரணை இருக்குது. ஒன்று குற்றம் சார்ந்த அவங்களுக்கு விசாரணை, இன்னொன்று எவிடன்ஸ் இருக்குன்னா எவிடன்ஸ் சார்ந்த விசாரணை.
ம்.
ரெண்டு விசாரணை தான் முதல்ல இருக்குது. இவங்க எழுபத்தஞ்சு லட்ச ரூபா டிரான்சாக்ஷன் ஆயிருக்குன்னு யாருக்கு தெரியும்? முதல்ல பார்த்திபன் கொலை வழக்கில் கே ஆர் வெங்கடேசன் மாதிரி, முத்து சரவணன் மாதிரி, காதுகுத்து ரவி முதற்கொண்டு இன்னும் சொல்லப்போனால் உதவி காவல் ஆய்வாளர்லேருந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் வரையும் பணம் வாங்கிட்டு என்னென்ன வேலை பார்த்தாங்க, ஜாயின்ட் கமிஷனர் வரையும் என்ன வேலை பார்த்துருக்காங்கன்றத விரைவில் வெளியிட போகிறாங்க.
ம். அப்போது நீங்கள் வெளியிட போகிற இந்த தகவலில் வந்து வெறும் வந்து அதிகாரிகள் மட்டும்தான் சிக்குவார்களா?
அரசியல்வாதிகளும் சிக்குவார்கள். சில நடிகர் நடிகர்கள்லாம் வந்து வச்சுட்டு கூத்தடிச்சுக்கிட்டு காசு கொடுத்தா என்ன வேணால் செய்யலான்ற சில அடி சில நடிகர்களை நடிகைகளை வச்சுக்கிட்டு இவங்க அடித்த குத்தாலும் குமாரத்துக்கும் சில ஃபோட்டோக்களை வெளியிட போகிறாங்க.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் வராகி அவர்கள். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் சகோதரா, பிரமாதமாக இருக்கு.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நீதி கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு முறை அரசியல் ஒரு கொலை படுகொலை நடக்கும் போதும் கூட அதற்கான நீதியோ இல்லை குற்றவாளியோ கண்டுபிடிக்கிற அந்த ஒரு விடயமே நடக்காது, அந்த தீர்வும் கிடைக்காது. இந்த கண்டுபிடிக்காத படலம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். ராமஜெயம் கொலை வழக்கை நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரி, என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? ஆஹ் நெல்சன் அவர்களுடைய மனைவி, இயக்குனர் நெல்சன் அவர்களுடைய மனைவி வந்து எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயை வந்து அந்த மொட்டை கிருஷ்ணனுக்கு வந்து ஆஹ் அனுப்பிச்சதாகவும் இது வந்து போலீசாருடைய விசாரணையில வந்து தெரிய வந்ததா இருக்கு. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? இதற்கான தீர்வு கிடைக்குமா? எப்படி நெல்சன் மனைவி உள்ள வந்தாங்க?
இந்த தமிழ்நாட்டில் ஒரு மறுக்க முடியாத மிக மோசமான ஒரு படுகொலையில் ஒரு படுகொலை. ஒரு சாதிய தலைவராக இல்லாமல் ஒரு சமத்துவ தலைவனாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் திகழ்பட்ட போது இருபத்தி ஏழு பேர் இதுவரையும் கைது செய்யப்பட்டிருக்குது.
ம்.
இந்த இருபத்தி ஏழு பேரும் வெவ்வேறு விதமான இயக்கத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறாங்க.
கட்சியை சார்ந்தவர்கள்,
உள்ள கூலிப்படையினரும் இருக்காங்க.
ம்.
கூலி கொடுத்தவர்கள் மட்டும்தான் யாருன்னு தெரியாமல் இருக்குது. அதில் இப்போ அந்த சகோதரி நெல்சனுடைய மனைவி வந்து விசா மோனிஷா விசாரணை வளையத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஏதோ ஒரு அழுத்தம் வந்து மோனிஷாவிடம் வந்து அந்த அந்த டீமுக்கு வந்து ஒரு அழுத்தம் வந்திருக்குது.
மோனிஷா அவர்கள்
ஏன்னா சினிமா பிரபலம் அவர், ரெண்டாவது முக்கியமான இன்றைக்கி இருக்கக்கூடிய மிக முக்கியமான கலைஞர்களை வச்சு படம் எடுத்தவர் டைரக்டர். ஏன்னா சினிமாக்காரங்க அப்படின்னா பாதித்த உடனே திமுக அரசில் ஏதோ ஒரு குரூப் வந்து வெளியிலேருந்து காப்பாற்றுறாங்க. ஒரு நான்கு மாதத்துக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா நைஜீரியன்ஸ் வந்து அண்ணா நகர் பகுதியில் பிடிபடுறாங்க ஒரு நாலு பேர். அந்த நாலு பேர்கிட்ட பிடிக்க போகும்போது அந்த விசாரணையில் அந்த விசாரணை அதிகாரி டெப்டி கமிஷனர் இருக்கக்கூடியவர்கிட்ட விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது சினிமாவில் உள்ள முக்கிய பிரபலங்கள் எல்லாத்தையுமே அவர் கை நீட்டுறாரு, அந்த நைஜீரியன்ஸ் அந்த டீம்.
ம்.
ஆனால் அவர் கைது செய்யக்கூடாதுன்றதுல மேலே இருந்து ஒரு அழுத்தம், நெருக்கம்.
ம்.
அதில் மாட்டினா பல பேர் உள்ளேருந்து வெளியில் வருவாங்க சினிமா துறையில். வந்து அந்த நெருக்கத்தை காமிச்ச உடனே முக்கியமான சினிமா துறையில் இருக்கக்கூடிய திமுகவில் இருக்கிற முக்கிய பிரமுகர்களை வந்து சந்தி பே பேசுகிறாங்க. பேசி அந்த வழக்கை விசாரித்த காவல்துறை அதிகாரியை தூக்கி விசாரிக்க விசாரிக்கப்படுகிறாங்க. இதுதான் ஒவ்வொரு வழக்கினுடைய தன்மையிலையுமே அதிகாரிகள் சரியாக செயல்பட அவர் நினைத்தாலும் கூட மேலிருந்து அழுத்தத்தின் அடிப்படையில் இவங்க வந்து விசாரிக்கிறது இல்லை.
ம். ம்.
குறிப்பாக அதே மாதிரி தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட நபர்களில் வந்து இன்றைக்கி இருபத்தேழு பேருக்கு மேலே நீங்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட சமீபத்தில் இன்னும் விசாரணை வழக்கில் வந்து ஒரு நாற்பது பேர் இன்னும் இருக்கிறாங்க,
ம். இன்னும் விசாரிக்கப்படாமல் சொல்றீங்களா? இல்ல கைது செய்யப்படாமல்?
விசாரிக்க விசாரணையில் இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அவர்களாம் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லைன்னு சொல்லுவேன்.
யார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பெரும்பாலும் பேர் அதில் தான் சொல்கிறேன், விசாரணை நான் ஏற்கனவே சில சொல்கிறேன், ஏற்கனவே விசாரிக்க வேண்டிய நபர்களை ஏன் விட்டுட்டீங்க? காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் அவருடன் வந்து அங்கிள்னு அன்போடு அழைக்கப்பட்ட ஒரு நபர் உள்ளே சேர்க்குறீங்க, அஸ்வத்தாமனை. அஸ்வத்தாமனுடைய வழக்கில் அவருக்கு வந்து பின்புலமாக இருந்தவர் நாகேந்திரனை விட அவருடைய காட்ஃபாதரே யாருன்னா செல்வ பெருந்தகை தான்.
ம்.
செல்வ பெருந்தகைகளுடைய கண்ணசைவு இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங் எந்த விதமான வேலையும் செய்ய மாட்டார்.
ம்.
காவல்துறை சொல்கிற மாதிரி அஸ்வத்தாமன் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டிருந்தார் என்பது உண்மையாக இருக்குமேனால் அவருக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை ஏன் விசாரிக்கலை? நம்பர் ஒன்று. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, ஓராண்டுக்கு முன்பாக வந்து ரெட்டில்ஸில் கூடிய பார்த்திபன் என்கின்ற நபரை வந்து வெட்டி கொல்லப்படுறாரு.
ம்.
அதற்கு வந்து முத்து சரவணன் என்ற நபர் தான் அக்யூஸ்டுன்னு சொல்கிறாங்க. அந்த முத்து சரவணனுக்கு ஏவி கொடுத்த பிஜேபி கட்சியை சார்ந்த முக்கிய பிரமுகரான கேஆர் வெங்கடேசன், கேஆர்வின்னு சொல்லக்கூடிய கட்ட வெங்கடேசன், இதுவரையும் அவர் விசாரிக்கப்படலை. அவரே தான் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கும் ஃபண்டு கொடுத்துருக்காருன்னு சில தகவல்களை நான் வந்து காவல்துறைக்கு சொல்லியும் கூட இதுவரையும் அவர் விசாரிக்கப்படலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாற்பத்தி ஏழு வழக்கு ஒருத்தன் இருக்குது. இந்த பார்த்திபன்கின்ற கொலை வழக்கில் கேஆர் வெங்கடேசனுக்கு, கட்ட வெங்கடேசனுக்கு, அதுவும் சட்டவிரோதமான கும்பலாக சித்தூர் மாவட்டத்தில் நாற்பத்தி ஏழு வழக்குகள் இருக்குன்னு உயர்நீதிமன்றத்திலேயே அதுக்கான பதிவுகள் இருக்குது. ஆனால் அவன் மீது இன்னைக்கு பிஜேபியில் ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்து வச்சுருக்க அண்ணாமலை, இதுவே அண்ணாமலைக்கு அசிங்கமாக தெரியலையான்னு எனக்கு தெரியல. ஒரு குற்றவாளி என்பது ஒருத்தர் ரெண்டு பேர் தப்பு பண்ணியிருப்பான், திருந்ததுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
சட்டவிரோதமான செயல்பாடில் நாற்பத்தி ஏழு வழக்குகள் ஒருத்தர் மேலே இருக்குது. அந்த கேஆர் வெங்கடேசனுக்கு பிஜேபியில் இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்து வச்சிருக்க, ஓபிசியினுடைய செயலாளர் பொறுப்பு கொடுத்து வைக்கும் போது நீங்கள் கூனி குறுகணுமா வேணாமா? நாற்பத்தி ஏழு வழக்கில் உள்ள இந்த கேஆர் வெங்கடேசன் மீது சென்னை மாநகர காவல்துறை ஏன் கருணை காட்டுகிறது என்ற சந்தேகம் எழும்புமா எழும்பாதா? பல வழக்குகளில் அவர் வந்து கொலை வழக்கில் தொடர்புடையவராக இருக்கக்கூடிய இந்த நபரை இப்படி ஒவ்வொருத்தரையுமே நீங்கள் மிஸ் பண்ணிட்டே போகிறீங்க. சட்டத்துக்கு உட்பட்டு யாரை விசாரணைக்குமோ சம்மன் கொடுக்கணுமோ அதை விட்டுட்டு பத்திரிகையாளர்கள் போர்வையில் சில நபர்களுக்கு தகவலை கொடுக்குறதும் காவல்துறை தான். இன்றைக்கி இரண்டு பத்திரிகைகளுக்கு முக்கியமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த சென்னை மாநகர காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகள் நாளைக்கு யாரை பண்ண போகிறோம் யாரை கூப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு தினகரன் சுரேஷ் அவர்களும் நக்கீரன் தாமோதரன் பிரகாஷ் அவர்களும் மட்டும்தான் இன்றைக்கி வந்து செய்தியை விட முடியும். இன்றைக்கி தான் அவர் தான் கமிஷனர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, கமிஷனர் தான் உறவு கொண்டாடிட்டு இருக்காங்க. காவல்துறையினுடைய பல ரகசியங்கள் வெளியில் வருது. அது இவங்க ரெண்டு பேரும் கிடைக்குதுன்னா அதுவே நான் வந்து ஒரு சட்டவிரோதமான கும்பலுக்கு செயல்படுற மாதிரி தான். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த சமுதாயத்தில் பல்வேறு விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாக இருந்து பல பேருக்கு சட்டவிரோதமான கும்பலுக்கெல்லாம் துணை போகிறது இந்த தினகரன் சுரேஷ் தான். நான் பல காணொலியில் நான் பேசப்பட்டதும் கூட ஒரு நாள் கூட ஏன்பா விசாரணைக்கு வரியா, எப்படி நீ ஒரு நாள் குற்றச்சாட்டு சொல்கிற அப்படின்னு கேட்கறதுக்கு நாதி இல்லை இன்னைக்கு. அதனால தான் இதை நான் வந்து சிபிஐ விசாரிக்கணும்னு உயர்நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்து வச்சுருக்கிறேன். அரசு ஆவணங்களை வந்து இப்படி சொல்ல பல்வேறு விதமாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, பல ரியல் எஸ்டேட்டுகளில் அவங்க தலையிட்டு பல்வேறு விதமான செயல்பாடுகள் செஞ்சுருக்காங்க. எந்த அதிகாரிகளை நியமனம் செய்யணும், எந்த அதிகாரிகளை போடணும் அப்படின்னு தினகரன் சுரேஷனுடைய செயல்பாடுகள் தினகரன் நிறுவனத்துக்கு தெரியுமா தெரியலையா, இல்லை கருணாநிதிமாறன் கண்ணை மூடிட்டு தூங்குறாரா அப்படின்னு தெரியல. கருணாநிதிமாறனும் சரி, கா தயாநிதி மாறனும் சரி, இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் காவல்துறை அவர்கள் எதுக்கு அந்த ரெண்டு நபர்களுக்கு மட்டும் எப்படி பயந்து உட்காந்து வேலை செய்கிறாங்கன்றது தெரியல. இதனால தான் சொல்கிறேன், இவர்கள் எல்லாருமே வெளியிலேருந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய இந்த ஆப்ரேஷனில் உண்மையான குற்றவாளிகளை இவங்க இல்லைன்றதுக்கு முதல்ல நான் சொல்கிறத விட பகுஜன் சமாஜினுடைய அகில இந்திய தலைவி மாயாவதி அவர்கள் சொன்னதுக்கு பிறகு, திருமாவளவன் சொன்னதுக்கு பிறகு, அண்ணாமலை சொன்னதுக்கு பிறகு, செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னதுக்கு பிறகு, இந்த செல்வ பெருந்தகை இந்த வழக்கில் எப்படி முன்னாடி உள்ள வரான்னு கேட்டிங்கன்னா, தானாக முன் வந்து உட்காந்துட்டு முதல்ல மாட்டிக்கிறது.
ம்.
எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லாத மாதிரி இது வந்து இவர்கள் உண்மையான குற்றவாளி இல்லைன்னு அவருக்கு தெரிய வந்துடுது.
ம்.
எப்பறம் அவனுக்கு தெரிய வந்ததுன்னு கேட்கணுமா வேணாமா? காவல்துறையில் இவர் குற்றவாளியில் யார் குற்றவாளின்னு சொல்லணுமா வேணாமா? முக்கிய குற்றவாளியே ஒரு குற்றவாளி இல்லைன்னு சொல்கிறான்னா அப்படி அவர் விசாரிச்சிருக்கணுமா விசாரிச்சு கூடாதா?
விசாரிச்சிருக்கணும்.
அப்போது தமிழக காவல்துறையில் மிக சிறப்பாக செயல்படும் காவல்துறை சென்னை மாநகரத்தில் ஒரு சில அதிகாரிகள் சொல்லக்கூடிய செயல்பாடுனால் ஏற்படக்கூடிய விளைவு தான் இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு திசை திரும்பி எங்கேயோ ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது.
ம்.
அதனால் இது வந்து மாநில அரசு க கண்ட்ரோலில் இருந்து வெளியே வந்து மத்திய அரசினுடைய புலனாய்வுத்துறை அமைப்புகள் வந்து விசாரித்தால் மட்டுமே உண்மையான குற்றவாளிகள் வெளியில் கொண்டு வர முடியும்.
ஒரு பக்கம் இந்த மொட்டை கிருஷ்ணனுக்கும் வந்து மோனிஷாக்கும் இப்போது வழக்கின் சாரம் இப்படி திரும்ப இருக்கு. மொட்டை கிருஷ்ணன் அவர் வந்து வந்து நெல்சன் மனைவி மோனிஷா கூட வந்து நெருங்கிய நண்பராக இருக்காரு. அவருடைய வங்கி கணக்குக்கு எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வந்து அனுப்ப வேண்டிய தேவை என்ன? அப்போது இந்த ஒரு எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து ஈடுபட்டதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்குமான வழக்கு திரும்பி இருக்கு. இது வந்து ஒரு ஆரோக்கியமான திருப்பமா பார்க்கணும்.
அவருடைய வழக்கறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலைன்னு கூப்பிட்றாரு சொல்கிறாரு.
ம்.
யார்?
யாருடைய வழக்கறிஞர்?
மோனிஷாவுடைய வழக்கறிஞர் வந்து விசாரணை கூப்பிட்டாங்க. ஏன் விசாரணைக்கு கூப்பிட்டா ரெண்டு விதமான விசாரணை இருக்குது.
ம்.
ஒன்று குற்றம் சார்ந்த அவர்களுக்கு விசாரணை, இன்னொன்று எவிடன்ஸ் இருக்குன்னா எவிடன்ஸ் சார்ந்த விசாரணை.
ம்.
ரெண்டு விசாரணை தான் முதல்ல இருக்குது. இவங்க எழுபத்தஞ்சு லட்ச ரூபா டிரான்சாக்ஷன் ஆயிருக்குன்னு யாருக்கு தெரியும்? முதல்ல மீடியாவுக்கு தெரிய வேண்டிய அவசியம் யார் கொடுத்தது? காவல்துறை யார் கொடுக்கப்பட்டதா?
ம்.
எல்லா எல்லா ஊடகமும் போட்டுச்சா? மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மாதிரி போட்டு போட்டாங்கல்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அது உண்மைத்தன்மை இல்லைன்னு யார் சொல்லணும்? காவல்துறை சொல்லணுமா வேணாமா?
சொல்லியிருக்கணும். ம்.
நாற்பத்தி ஏழு நாள் ஆச்சு இன்னி வரையும் கைது செய்ய போய் வந்து அன்னைக்கு ஃபஸ்ட்டு நாள் சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் அவர்கள் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திக்கும் போது ரவுடிகளுக்கு அவருக்கு தெரிய முடியல நான் பேசுவேன்னு சொன்னார் இதே அருண் அவர்கள்.
ம்.
இதுவரையும் நாற்பத்தி ஏழு நாளாக ஏன் மௌனம் காக்கிறார்? அதை மட்டும் விளக்கம் சொல்லிட்டேன். எந்த விதமான காவல்துறையிலேருந்து ஒரு விஷயம் வரல.
ம்.
எல்லாத்துக்கும் முந்திக்கிட்டு வந்து ரெண்டு பத்திரிகையாளர் மட்டும் வெளியில் எழுதுறாங்க, தினகரன்லையும் நக்கீரன்லையும்.
ம்.
அது அருண் சொல்லாமல், சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் அவர்கள் சொல்லாமல் இந்த சம்பவம்லாம் வெளியில் வருமா? அப்போது உங்களுக்கு நோக்கங்கள் என்ன? உண்மையான குற்றவாளியை விட்டுட்டு அடுத்த கட்ட வேலைகளை பார்க்கறதுக்கான சில நகர்வுகளை நகர்த்திட்டு வராங்க. இதுலேயும் சில பேர் குரூப் வந்து பணம் பறிப்பதற்கான சில எல்லாரையுமே தேவையில்லாத ஆட்கள்லாம் கூப்பிட்டு, இப்போ ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வயதான ஒரு எழுபத்தெட்டு வயசுக்காரத்தை கூப்பிட்டு போய் விசாரிக்கிறாங்க காவல்துறையில்.
ம்.
இதெல்லாம் எங்கேருந்து திசை திருப்பறதுக்கான காரணம்? எங்கேயோ யாராவது வந்து லேண்ட் அதிகாரி, இப்போ அதிகாரிகள் பொறுத்தவரையும் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் குறிப்பாக இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை எடுக்க போகிறேன், வெளிப்படுத்த போகிறேன்.
சரி, நீங்க வெளிப்படுத்த போறீங்க ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குலையா?
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மட்டுமல்ல, இதில் சில அதிகாரிகளுடைய அந்த பணம் பம்பா பம்பாரிக்கிறதும் ரியல் எஸ்டேட் தொழிலும் இந்த அதிகாரிகள் சில பேர் செய்கிறாங்க. அதுவும் காவல்துறை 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 நான் வெளியிலலாம் எங்கேயும் சொல்லல, காவல்துறையிலேயே சில அதிகாரிகள் இருக்காங்க.
அதிகாரிகள்லாம் காவல்துறையின் மட்டும் எடுத்துக்கலாமா இல்ல அரசு அதிகாரிகள்? ம்.
எப்போ அவங்க வந்து ரியல் எஸ்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்போவே வந்து பினாமி பேரில் சொத்துக்கள் வாங்குவதும் நான் ரெண்டு மூணு நாட்களில் வெளியிட்டுருவேன். நான் அது சம்மந்தமாக புகாரை எழுதி முதல்ல அனுப்பிட்டேன்.
ம்.
இன்னார் பேரில் இன்னார் அதிகாரி இவர் பேரில் இந்த இந்த இடத்த லேண்டை வந்து இப்படி வச்சுருக்காங்க, இத்தனை ஏக்கர் இருக்குது.
ம்.
அம்பத்தூரில் ஏற்கனவே வந்து அவங்க உறவினர் பேரில் ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி இருந்துச்சு, அதுக்கு எங்கெங்கெல்லாம் பணம் கொடுக்காம வச்சுருக்கிறாங்க, சில டிரான்சாக்ஷன் முடிஞ்சதில் அதுக்கு எத்தனை அதிகாரிகள் பஞ்சாயத்து பண்ணாங்க அப்படின்ற விஷயம் வரையும் நான் வந்து வர திங்கள் செவ்வாய்க்குள்ளே விரைவில் வெளியிட்டுருவேன்.
ம். ம்.
அது யார் பேர், என்ன ஊர், அவர் அந்த அதிகாரி யார், அவருக்கு பின்புலம் யார். ரெண்டாவது பார்த்திபனுடைய கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட இந்த கேஆர் வெங்கடேசனுடைய சொத்து மதிப்புகள் எவ்வளவு, எங்கெங்கெல்லாம் வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க.
ம்.
நான் என்ன கேட்குறேன், கஞ்சா விற்கிறவனுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கக்கூடிய இந்த காவல்துறை பல ஆயிரம் கோடி ரூபாய் ஸ்கிராப் பிஸ்னஸ் பேரில் பல கொலைகள் நடக்கப்பட்ட ஒவ்வொருத்தர் மேலே எத்தனை கோடி ரூபாய் சொத்துக்கள் இருக்குல்ல, அதை ஏன் பறிமுதல் பண்ணாமல் காவல்துறை வெயிட் பண்ணுறாங்க? கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நீங்கள் விசாரணை செஞ்சுட்டீங்க. ஆயிரம் பேர் விசாரணை செஞ்சு வெறும் இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்காரு. பல பேர்கிட்ட வந்து பல பேரில் பத்து டீம் போட்டு அந்த பத்து டீமில் எப்படி எவ்வளோ காசுகள் வந்து பரிமாற்றம் நடந்திருக்குது.
ம்.
இதே பார்த்திபன் கொலை வழக்கில் இவ்வளோ மும்முரம் காட்டுற ஆம்ஸ்ட்ராங் கொலை மும்முரம் காட்டக்கூடிய பல குற்றவாளிகள் சம்மந்தப்பட்டிருக்கான்னு சொன்னோன்னா, பார்த்திபன் கொலை வழக்கில் கேஆர் வெங்கடேசன் மாதிரி, முத்துசரவணன் மாதிரி, காதுகுத்து ரவி முதற்கொண்டு, இன்னும் சொல்லப்போனால் உதவி காவல் ஆய்வாளர்லேருந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் வரையும் பணம் வாங்கிட்டு என்னென்ன வேலை பார்த்தாங்க, ஜாயின்ட் கமிஷனர் வரையும் என்ன வேலை பார்த்துருக்காங்கன்றதை விரைவில் வெளியிட போகிறேன்.
ம்.
அந்த வெளியீட்டினால் பல பல தகவல்கள் வந்து காவல்துறை ஏன் இந்த தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்கக்கூடாது, சிபிஐ விசாரிக்கணும்னு அன்னைக்கு நான் அதை எல்லாத்தையுமே போட்டு உடைப்பேன்.
தகவல் நீங்க வெளியிடுறீங்க அப்படின்னா ஏற்கனவே ஒரு பக்கம் வந்து தோட்டம் சேகரில் ஆரம்பித்து அஞ்சலை முதல் இப்போது இருக்கக்கூடிய இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை ரவுடிகளுக்கு வந்து சார்ந்து வந்து பேசப்படுற ஒரு பொருளை பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் சாதிய ஒரு பின்புலத்துல வந்து இந்த கொலை செய்யப்பட்டிருக்கலான்னு, இன்னொரு பக்கம் ஆருத்தாவுடைய இந்த ஒரு கோல்டு வழக்கு, இந்த ஒரு மோசடி, இதுல வந்து தலையிட்டார், இவர் வந்து நீதி வாங்கி கொடுத்தார் எளிய மக்களுக்கு, அதனால கொலைன்றாங்க. இப்போ நீங்க வெளியிட போற இந்த ஒரு தகவல்கள் எதன் அடிப்படையில இருக்கும்? ஏற்கனவே இப்படி நிறைய பல வழிகள் இருக்கு இதற்கு.
அதாவதுங்க, தவறு செய்வதனால இவ்வளோ பெரிய வழக்குகள் இருக்குல்ல ஒருத்தன் மேலேயும், ஒருத்தன் மேலேயும் பத்து வழக்கு இருக்குது, முப்பது வழக்கு இருக்குது, நாற்பது வழக்கு இருக்குது, எண்பது வழக்கு இருக்குது, நூறு வழக்கு இருக்குன்னு சும்மா காவல்துறை அடித்து விடுது இல்லை.
ம். ம்.
நான் ஆரம்பத்துல கேட்குற விஷயம் அதுதான். நீங்கள் ஏன் ஒரு வழக்கில் கூட ஒருத்தன் தண்டனை வாங்கி கொடுக்க முடியல? ஒரு காலகட்டத்தில் நாகேந்திரன் மீது சிறைச்சாலையில் வந்து அவர் பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா அந்த காவல்துறை நம்ம மதிக்கிறோமா வேணாமா? இப்படி ஒரு ஒரு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க நீதிமன்றத்தில்னா அப்போ தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்ட அந்த காவல் அதிகாரிக்கு நான் செல்யூட் அடிக்கிறேன். இத்தனை குற்றவாளிக்கு மேலே பத்து வழக்கு இருக்குது, முப்பது வழக்கு இருக்குது, நாற்பது வழக்குன்னு சொல்லக்கூடிய கேவலமாக இல்லையா, அசிங்கமாக இல்லையா?
ம்.
ஒரு வழக்கில் கூடவா நீங்கள் தீர்ப்பு வாங்கி தர முடியல, தண்டனை வாங்கி கொடுக்க முடியல? எத்தனை குற்றவாளிகள் வந்து இன்றைக்கி வந்து பலாயிரம் கோடி ரூபா சொத்து வச்சானே எப்படா வந்துச்சுன்னு கேட்கணும்ல, வேணாமா? நீங்கள் மற்றதெல்லாம் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்களே, உங்கள் ரவுடிசம் கும்பலுக்கு வந்து கேங்ஸ்டர்னு வச்சுருக்கீங்க, ஓசின்னு வச்சுருக்கீங்க, இப்படி பல பிரிவுகள், எட்டு பிரிவுகள் வச்சுருக்கீங்க தமிழ்நாடு காவல்துறையில் இந்த கேங்ஸ்டர் இந்த மாதிரி ரவுடி பேர் விசாரிக்க பண்ணுறதுக்கு.
ம். ம்.
ஒருத்தனை கூட நீங்கள் இன்னொரு சொத்தை பறிமுதல் பண்ண மாட்டீங்க. ஸ்கிராப் பிஸ்னஸில் நீங்கள் எத்தனை பேர் இருக்கான், அவ்வளோ பேர் நீங்கள் எடுக்கணும்ல.
ம்.
எத்தனை எத்தனை கோடிக்கு அதிபதி அவனுக்கெல்லாம் என்ன நெத்தி வெறி நிலத்தை செஞ்சு சம்பாதிச்ச காசா? அது கண்டிப்பாக சம்பாதிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த சட்டவிரோதமான செயல்பாடுகள் கூட இத்தனை ஆயிரம் இத்தனை படுகொலைகள் செஞ்சு இத்தனை கொள்ளைகள் அடித்து ஊர் ஊர் ஊரை வந்து உலையில போட்டு அடிக்கிற மாதிரி அடித்து வாங்கியிருக்கானுங்க.
ம்.
அவ்வளோ சொத்துக்களை பறிமுதல் செய்யணுமா? இந்த கேஆர் வெங்கடேசனுக்கு எப்படி வந்துச்சு ஆயிரம் கோடி ரூபா சொத்து? பார்த்திபன் கொலை வழக்குகளை வந்து கொடுக்கப்பட்ட பணம் எவ்வளோ? இருபத்தஞ்சு கோடி ரூபா கொடுக்குறாரு.
ம்.
எதை கொடுக்கப்படணும்? முத்துசரவணன் கொடுக்கறதுக்காக வந்து பல இடங்களில் முத்துசரவணன் கொடுக்கப்படுறதா சொல்லி அதை சம்மந்தப்பட்ட சில காவல்துறை அதிகாரி கொடுத்து அவனை என்கவுண்டர் போடுறாங்க, ஃபேக் என்கவுண்டர்.
ம்.
அப்போ நீங்கள் தலையிடணும்ல. காவல்துறை உண்மையாகவே நேர்மையாக இருக்குமே ஆனால், நான் சொல்லக்கூடிய காவல்துறை நல்லா இருக்கும். ஒரு சில அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறில் தான் நான் சொல்கிறேன்.
ம்.
ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் பணத்தை வாங்கிட்டு இப்போது இந்த வேலையில் இறங்கி பணம் சம்பாதிச்சிட்டாங்க. ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் லெவலில் இன்றைக்கி ஒருத்தர் எல்லா அதிகாரிகளுக்கும் பணத்தை வாங்கி கொடுத்துருக்காரு.
ம்.
யார் யாருக்கு எவ்வளோ பணமுன்றது. முத்துசரவணனுடைய ஃபேக் என்கவுண்டர்லேருந்து ஆரம்பித்து பார்த்திபன் கொலை வழக்குலேருந்து பல குற்றவாளிகள் கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிச்சு வச்சுருக்கிறான். கேஆர் வெங்கடேசன் உட்பட அந்த பாட்சா கார்த்திகன் ஒரு நபர்.
ம்.
இவனுக்கெல்லாம் எப்படி இவ்வளோ சொத்துக்கள் வந்துச்சு? இவங்களுக்கு என்ன தொழில்? என்னைக்காவது ஒரு நாள் அந்த விசாரணையில் இறங்கியிருக்க காவல்துறை?
இப்ப அந்த தகவலை தான் நீங்க திங்கட்கிழமை வெளியிட போறீங்க.
கண்டிப்பாக
அப்போது நீங்கள் வெளியிட போகிற இந்த தகவலில் வந்து வெறும் வந்து அதிகாரிகள் மட்டும்தான் சிக்குவார்களா, இல்லது நடிகை நடிகைகள்?
அரசியல்வாதிகளும் அரசியல்வாதிகளும் சிக்குவார்கள்.
ம்.
சில நடிகர் நடிகர்கள்லாம் வந்து வச்சுட்டு கூத்தடிச்சுக்கிட்டு காசு கொடுத்தா என்ன வேணால் செய்யலான்ற சில அடி சில நடிகர்களை நடிகைகளை வச்சுக்கிட்டு இவங்க அடித்த குத்தாலும் குமாரத்துக்கும் சில ஃபோட்டோக்களை வெளியிட போகிறேன்.
ம்.
ஏன்னா இதை நான் வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறதுக்காகத்தான் நான் வந்து புகார் எழுதி எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் அனுப்பிச்சிட்டேன். இதை வந்து ரீஓப்பன் பண்ணணும்.
ம்.
எனக்கு வந்து தமிழ்நாடு காவல்துறை சில அதிகாரிகளுடைய வன்மத்தினால் இந்த விசாரணை வந்து உண்மையாக நடைபெறாதுன்றதுனால தான் நான் வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறேன். விரைவில் பார்ப்போம், காத்திருந்து அடிப்போம். ஏன்னா காவல்துறை என்பது நீங்கள் சர்வசாதாரணமாக இல்லை, பல மடங்கு வ வலிமை வாய்ந்தது. பெரிய பெரிய ஆட்கள்லேயே வந்து கொலை செஞ்சு உள்ளே போட்டுடுறான். முத் அந்த முத்துசரவணனோட செய்ய கைது செய்யப்பட்ட இரண்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. ஒருத்தர் வந்து சஞ்சய் சதீஷ், அவனை ரெண்டு பேரும் என்கவுண்டர் போட்டாங்க.
ம்.
இவங்களை கொண்டு வந்து ஆந்திரா இதுலேருந்து கொண்டு வராங்க, டெல்லியிலேருந்து.
ம்.
அந்த டெல்லியிலேருந்து கொண்டு வரும்போது மொத்தம் மூணு பேர். அந்த ஒருத்தன் ஆந்திராவில் கொல்லப்படுறான், அவன் பேர் அஜித்து.
ம்.
அவனை யாராக எந்த அதிகாரிலாம் அவனுக்கு வந்து வெளியிலேருந்து கொண்டானுங்கன்றது வரையும் காவல்துறையே கொலை பண்ணுறான். காவல்துறை சம்மந்தங்களே கொலை பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா காசுக்காக அந்த உண்மைத்தன்மை எப்படி வெளியே வரணுமோ வேணாமா, இதெல்லாம் வெளியே கொண்டு வரதுக்கு தான் நான் அதுக்கான வேலைகளை செஞ்சிட்ருக்கேன்.
ம். ம். நீங்க வெளியிட போற தகவல் வந்து என்ன நீதியை வந்து கொண்டு வருதுன்னு பார்க்கலாம். நாங்களும் கூட காத்திருக்கோம். உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சகோதரா, நன்றி.